ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இன்னைக்கு சிம்பா குட்டியோட வீடியோ பாருங்கள். சுத்தம் பண்ணி பழகிட்டாங்க, பெரிய பிள்ளை ஆகிட்டாங்க, சுத்தம் பண்ணி பழகிட்டாங்க. அச்சா, திரும்பி திரும்பி படுத்து சுத்தம் பண்ணுறாங்களாம். பார்த்தீங்களா? வீடியோ கூட மூஞ்சி காமிக்க மாட்டேங்கிறாங்க. சிம்புக்குட்டியே, சிம்பு, உன்னை பார்க்க வந்தால் திரும்பி படுத்த எப்படி சிம்பு? இந்தளவா இங்கே பாருங்க, என் தங்கம் எப்படி படுத்திருக்குன்னு. மீனுமா இங்கே வருங்க, போய் அவளை போய் வம்பிழுப்பா வருங்க. அங்கே பார்த்தீங்களா? சுத்தம் பண்ணுறேன்னு சொல்கிறா, நானும் உனக்கு சுத்தம் பண்ணி விடுறேன்னு சொல்லி சுத்தம் பண்ணுறா. கடிப்பா பாருங்க. எல்லோரும் நல்லா பார்த்துக்குங்க. சிம்பா குட்டி மீனுமாவை கடிக்க போகிறா. ஏசாமி கடிப்பியா சிம்பா? பாருங்க, அங்கே பார்த்தீங்களா? வம்பு இப்படி தான் இழுப்பா. ஆ பாருங்க, இவ உடனே சவுண்டு கொடுக்குறான், ஏய் தொடாத என்னைய அப்படின்னு. பாருங்க, அடுத்த நிமிஷம் விளையாட போயாச்சு. சிம்பே சிம்பே, வம்பு இழுக்கிறது விட்டு சிம்பு என்ன பண்ணுது? ஏன் சிம்மி, நீ நல்ல புள்ளி ஆயிட்டியா? ஏ நல்ல புள்ளியா நீ? சிம்பா, சிம்புக்குட்டியே, இங்கே எல்லாத்தையும் பாராட்டித்தாங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கு. நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க. சிம்பா சிம்பா நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க எல்லாத்துக்கு. நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க கேளுங்க. கூப்பிட்டா பாப்பாளுங்க, ஆனால் பதில் வராது, சவுண்டே வராதுங்க, கத்தவெல்லாம் மாட்டா. குறுகுறுன்னு பார்க்குறா பாருங்க. தங்கம் ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். சிம்புக்குட்டி இப்போல்லாம் சுத்தம் பண்ணி பழகிட்டாங்க நல்லா. ஆமாங்க, அழகாக சுத்தம் பண்ணுறாங்க, விளையாடுறாங்க, எல்லாமே பண்ணி பழகிட்டாங்க. சிம்பா பெரிய பிள்ளை ஆயிட்டா. ஏ சிம்பா, சிம்புக்குட்டி, ஏ அம்மா பாரு சிம்பா. ம், அம்மாவெல்லாம் பார்க்க மாட்டாளுங்களாம், பாப்பாலாம். ஏன் சிம்பா வா, வரையா அம்மாட்ட வரையா? வரையாடி வரையா அம்மாட்ட வரையா? ம் அச்சா, ம் இந்நேரம் வரைக்கும் சுத்தம் பண்ண சுத்த பார்க்கணுங்க. அவ்வளோ சுத்தக்காரிங்களாம்மா எங்கள் சிம்பா குட்டி. ஆ சுத்தக்காரியாடி. இங்கே பாருங்க, அடுத்த ஆள் எங்கள் மீனுமா. மீனுமா அமைதியாக தான் இருப்பாள் எப்போவுமே. அவளுக்கு அந்த டெடியை மட்டும் விட்டால் போதும், அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மீனுமாவுக்கு அப்படி. சிம்பா வந்து ஜாலியாக விளையாடுவா, எல்லாத்தையும் போய் கடிச்சு வைப்பா, வம்பிழுப்பா கடிச்சு வைப்பா. அங்கே வருங்க, அங்கே வருங்க. சிம்பே உதச்சி சொல்லிட்டா மீனுமா. ஏய் தொடாத, கோபம் வந்துடும் மீனுமாளுக்கு. ஏசமே கோவக்காரி மீன் தங்கம் மீனுமா சாப்பிட்டி அடிமையில் இங்கே பாருங்க, வாழை பிடிக்கவே தான் போவாள், அடிப்பா உடனே. வாழை பிடிச்சா அவளுக்கு கோவம் வந்துடும், அடிப்பா வருங்க. ம் வாழை தொடாத, ரவுண்டு கட்டிட்டு அவளை அடிக்க போவா பாருங்க. Sick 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 sick. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க. ஆரம்பிச்சிட்டாங்க சண்டையை.